Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் பாலிட்டி ஸ்கீம்ஸ் இந்த மூணு டாப்பிக்ல இருந்தும் பத்து பத்து கேள்விகள், ஸோ டோட்டலாக முப்பது கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் பத்து கேள்விகள், பாலிட்டியில் பத்து, ஸ்கீம்ஸில் பத்து கேள்விகள். ஸோ டோட்டலாக முப்பது கேள்விகள் அப்படிங்கிறத மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் இருபத்தஞ்சு கேள்விகள் தமிழில் மட்டும் பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு இந்த மூணு டாப்பிக்ல இருந்துமே மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ், பாலிட்டி, ஸ்கீம்ஸ் மூணு டாப்பிக்குமே வந்து நம்ம முப்பது கேள்விகள் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, தமிழ். முதல்ல வந்து பத்து கேள்விகள் தமிழில் இருக்கும், அடுத்து பாலிட்டி ஸ்கீம்ஸ் இருக்கும். கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ஐ, கு, உரு, ஆள் அப்படின்னு நாலு கொடுத்துருக்காங்க. இதுல வேற்றுமை உருபு அடிப்படையில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆன்சர் பாருங்க, ஐ, கு, ஐ, உரு, ஆள். அப்போ இதுல உரு அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஏன் பொருந்தாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து உரி சொல், உரி சொற்றொடரை சேர்ந்தது. சால, தவ, நனி, கடி, உரு அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்போ இது உரி சொற்றொடரை சேர்ந்தது அப்படின்றதுனால உரு என்பது வேற்றுமை உருபுகளில் பொருந்தாதது. கு, ஐ, ஆள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள். அடுத்தது பாருங்க, பொருத்தமான தொடரில் சொல்லை தேர்க. பந்தர் அப்படிங்கிறது முற்றுப்போலியா, இடைப்போலியா, கடைப்போலியா அல்லது முதற்போலியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு போலி அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். போலி அப்படின்னா என்னன்னா எழுத்துக்கள் மாறுபடும். அதாவது எழுத்துக்கள் வந்து மாறும், ஆனா பொருள் மாறாது. இதுதான் வந்து போலியோடைய டெஃபினேஷன். தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. எழுத்துக்கள் மாறுபடும் ஆனால் பொருள் மாறுபடாது. முதற் போலி அப்படின்னா முதல்ல இருக்கிற எழுத்துக்கள் மாறும் ஆனா பொருள் மாறாது. அதே மாதிரி இடைப்போலி அப்படின்னா இடையில உள்ள எழுத்துக்கள் மாறும், பொருள் மாறாது. அடுத்தது கடைப்போலி அப்படின்றப்ப அதே மாதிரிதான் கடைசியில இருக்கிற எழுத்துக்கள் மாறும் ஆனால் பொருள் மாறாது. முற்றுப்போலி அப்படின்னா முற்றிலுமாக சொற்கள் மாறுபடும் ஆனால் பொருள் மாறாது. இப்போ பந்தர், பந்தர் அப்படிங்கிறது இங்க பாருங்க, பந்தர் அப்படிங்கிறது பந்தல் அப்படின்ற சொல்லும் ஒரே அர்த்தத்துல தான் வரும். பந்தர், இந்த கடைசியில இருக்கிற இர்ற பாருங்க, பந்தர்ல இருக்கிற கடைசி எழுத்தான இர்ரு, அதே மாதிரி இங்கே பந்தல்ல கடைசி எழுத்தா இருக்கக்கூடிய இல்லு, இது ரெண்டும் மாறுது. ஆனா அதனுடைய பொருள் அப்படிங்கிறது பந்தல் அப்படிங்கிறது தான் குறிக்கும். ஸோ அப்போ எழுத்துக்கள் மாறுபட்டாலும் அதனுடைய பொருள் என்பது மாறுபடாது. இதுதான் போலி. அப்போ பந்தர் அப்படின்றதுல இங்க பாருங்க, இறுதி எழுத்து மாறுபட்டிருக்கு. அப்போ இறுதி எழுத்து மாறுச்சு அப்படின்னா என்ன சொல்லும்? ஈற்று போலி அல்லது கடை போலி. ஆப்ஷன் சி சரியான விடை. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தர் என்பது கடைப்போலி.
அடுத்தது பாருங்க, நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? தமிழின் இனிமைதான் என்னே சேக்கிழார். அடுத்தது இங்க பாருங்க, உயர்கல்வி மனிதனின் வாழ்வை உயர்த்தும். இந்த இடத்துல கேள்விக்குறி வரக்கூடாது. இது வந்து ஒரு செய்தி தொடர். இந்த இடத்துல கேள்விக்குறி வந்திருக்கு, அப்போ இது சரியானது கிடையாது. அடுத்தது சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நூல் எது அப்படின்னும் போது வினாக்குறி வரணும். இந்த இடத்துல ஆச்சரியக்குறி, வியப்பு குறி கொடுத்துருக்காங்க. அப்ப இதுவும் தவறானது. அந்தோ இயற்கை அழிகிறதே, வியப்பு, மகிழ்ச்சி, அவலம், இரக்கம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஆஹ் சொல்லும்போது ஆஹ் இந்த இடத்துல வந்து நமக்கு வியப்பு குறி வரணும். ஆனா இந்த இடத்துல வியப்பு குறியை பயன்படுத்தலை. அப்போ இதுவும் வந்து தவறு. ஃபர்ஸ்ட் ஒன் தான் சரி. தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு தமிழின் இனிமையை வந்து என்ன பண்றாங்க, வியந்து சொல்றாங்க. அப்போ வியப்புக்குறியை பயன்படுத்தியிருக்கணும். அப்போ கடைசியில வியப்புக்குறி பயன்படுத்தியிருக்காங்க. தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை. So option A. அடுத்தது பாருங்க, காம்பாக்ட் டிஸ்க் தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. காம்பாக்ட் டிஸ்க் அப்படின்னா என்னன்னா குறுந்தகடு. அடுத்தது இரு பொருள் தரும் தவறான இணையை தேர்க. இடர் அப்படின்னா துன்பம், இது சரி. அடுத்தது நெறி அப்படின்னா வழி, நெறிமுறை அல்லது வழிமுறைன்னு சொல்றோம். அடுத்தது புன்னகை, பொன்னால் ஆன நகை, அணிகலன் அப்படிங்கிறதும் சரி. இதுல தவறான இணை என்ன அப்படின்னா வாயு, நெருப்பு அப்படிங்கிறது தான் தவறான இணை. விடை ஆப்ஷன் டி. அடுத்தது சேர்த்து எழுதுக பாருங்க, ஓடை கூட்டல் எல்லாம். இதை எப்படி சேர்த்து எழுதுவோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓடை கூட்டல் எல்லாம் புணர்ச்சி விதிப்படி பார்ப்போம். எப்படி புணர்ந்து நமக்கு ஆன்சர் கிடைக்குது. இந்த நாலு ஆப்ஷன்ல ஏதாவது ஒரு ஆன்சர் வந்து நமக்கு வரும். ஓடை கூட்டல் எல்லாம், நிலைமொழியோட இறுதி எழுத்து பாருங்க, டை இருக்கு. டையை பிரிச்சோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஐ அப்படின்னு வரும். அப்போ ஐ வந்திருக்கிறதுனால இதை என்ன சொல்றோம், என்ன புணர்ச்சி விதின்னு பார்த்தீங்கன்னா இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அந்த விதியை தான் பயன்படுத்தணும். ஐ வந்தது அப்படின்னா அப்போ ஓடை நிலைமொழியோடைய இறுதி எழுத்து கூட ஈ சேர்க்கணும். ஏன்னா இ இ ஐ வழி எவ்வும், எவ்வும் அப்படின்னா ஈ அப்படிங்கிற உடம்படுமையை சேர்க்கணும். ஓடை ஈ கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். இப்போ பாருங்க, இந்த ஈயும் ஏவும் சேர்ந்து ஏ அப்படின்னு வரும். இது ரெண்டும் சேர்ந்து தான் ஏ கிடைச்சிருக்கு. அப்போ இது ரெண்டும் வந்து போயிடும். அடுத்தது பாருங்க, நார்மலா ஓடை எல்லாம் அப்படின்னு புணர்ந்துரும். இப்போ இந்த ஆன்சர் வந்து கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பாருங்க. ஓடை எல்லாம் எங்க இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கா? ஓட்டை எல்லாம்னு இருக்கு. ஆப்ஷன் பி இதுதான் ஓடை எல்லாம். இதுதான் வந்து சரியான விடை. கரெக்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. இப்படிதான் வந்து நம்ம புணர்ச்சி விதிப்படியும் இதை புணர வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்தது பாருங்க, முத்தரையரை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலடியார். நாலடியார் அப்படிங்கிறது தான் முத்தரையரை பற்றி கூறும் நூல். இது வந்து நம்ம தேவீரா புக்ல இருந்து எடுத்திருக்கோம். ஸோ தேவீரா புக்ல இது கொடுத்துருப்பாங்க, முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். அடுத்தது பாருங்க, விடுபட்ட சீர் கண்டறிக. ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவுயிலா ஊக்கம் டேஷ் உழை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊக்கம் உடையான் உழை. இது இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு T N P S C எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். ஆக்கம் அப்படின்னா என்னன்னா உயர்வு. உயர்வு அப்படிங்கிறது யார்கிட்ட போய் சேரும் அப்படின்னா ஊக்கம் உடையவன். ஊக்கம் உடையவனிடத்தில் தானே போய் சேரும். ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது அதுவாக போய் சேரும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்லியிருப்பாங்க. அதிகாரம் ஊக்கம் உடைமை. அடுத்தது பாருங்க, ஒரே எழுவாயில் பல தொடர்கள் வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறிகள் இடுதல் வேண்டும்? அரை புள்ளி. ஒரே எழுவாய் பல தொடர்களில் வருது அப்படின்னா அந்த இடத்துல அரை புள்ளியை பயன்படுத்தணும். அதே மாதிரி உடன்பாடு எதிர் எதிர்மறை கருத்துக்கள் வந்தது அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம அரை புள்ளி பயன்படுத்தணும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, தேவ துதும்பி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி? இது ரிப்பீட்டடா கேட்குற கொஷின், இதையும் பார்த்துக்கோங்க. தேவ துதும்பி, தேவ துதும்பி அப்படின்னா தேவராட்டம், பேர்லயே இருக்கு பாருங்க. ஸோ இதோட பத்து கேள்விகள் நமக்கு தமிழ்ல முடியுது. ஸோ அடுத்தது பாருங்க, பாலிட்டி கொஷின்ஸ். பாலிட்டியில அடுத்தது பத்து கேள்விகள் நம்ம பார்க்க போறோம். தமிழ்ல டென் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது பாலிட்டியில ten questions. So first question பாருங்க, நமது அரசியல் அமைப்பின் முகவுரை ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அரசியலமைப்பை விட சிறப்பானதாக உள்ளது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகவுரையை பத்தி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் புகழுரைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுல ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அரசியலமைப்பை விட நம்ம இந்திய நாட்டினுடைய அரசியல் அமைப்பின் முகவுரையானது சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் இதயத்துல்லா அவர்கள். உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி எம் இதயத்துல்லா அவர்கள் தான் இதை சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாருங்க, சரியான கூற்றை தேர்க. இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் நான்கு முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இது சரி. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நான்கு முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமல்படுத்தியிருக்காங்க. தற்பொழுது மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெறுகிறது. ஆமா, குடியரசுத் தலைவர் ஆட்சி மணிப்பூர்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதாவது முன்னாடி முதலமைச்சர் வந்து இருந்தாரு, அவர் வந்து ராஜினாமா பண்ணதை அடுத்து இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சி அங்க அமல்ல இருக்கு. அங்க பல்வேறு சர்ச்சைகள் ஆஹ் சண்டைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்க வந்து குடியரசுத் தலைவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, இதுவரை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படாத மாநிலங்கள் அப்படின்னா தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர். தெலுங்கானாலையும் சத்தீஸ்கர்லையும் இது வரைக்கும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படிங்கிறதே அமல்படுத்தப்படலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மூன்று கூற்றுமே வந்து சரிதான். அனைத்தும் சரி, அனைத்து கூற்றுகளுமே சரி.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நான்கு முறை தான் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்ல இருந்திருக்கு. தற்பொழுது மணிப்பூர் மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்ல இருக்கு. அடுத்தது குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தப்படாத மாநிலங்கள் அப்படின்னா தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர். அடுத்தது இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்களாகிய நம்ம தான். இந்திய மக்களாகிய நாம் இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது இந்திய மக்கள். அடுத்தது மொழிவாரி அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் விதர்பா, மகாராஷ்டிரா மற்றும் ஊபி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். அதாவது பாம்பே வந்து மகாராஷ்டிரா தனியாகவும் குஜராத் தனியாகவும் செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா May first May one nineteen sixty May ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து இதை வந்து ரெண்டு ஸ்டேட்டாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. மகாராஷ்டிரா குஜராத் அப்படின்னு பாம்பே மாநிலத்தில் ரெண்டாக வந்து செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மே நைன்டீன் சிக்ஸ்டியை both Gujarat and Maharashtra, Gujarat மாநிலம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலம் இந்த ரெண்டு மாநிலமுமே வந்து ஸ்டேட் ஃபார்மேஷன் டே அப்படின்னு மாநிலம் உருவாக்கப்பட்ட தினமாக இந்த டேவை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் யார்? இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்துடைய நிர்வாக அதிகாரியை யார் நியமனம் செய்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர், மாவட்ட ஆட்சியர், பிரதமர், உள்துறை அமைச்சகம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நிறைய பேர் யோசிப்பீங்க உள்துறை அமைச்சகம் அப்படின்னு. உள்துறை அமைச்சகம் கிடையாது, குடியரசுத் தலைவர் தான் இராணுவ குடியிருப்பு பகுதியோடைய நிர்வாக அதிகாரியை நியமனம் செய்வார். அடுத்தது, எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியது? இதுவும் முக்கியமான கேள்வி, பாக்ஸ்ல கூட இருக்கும். விதி முன்னூத்தி எழுபது. விதி முன்னூத்தி எழுபது படி ஜம்மு காஷ்மீருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு சில ஸ்பெஷல் ப்ராவிஷன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்தியாவில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டூ தௌசண்ட் நைன்டீனில் இதை வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்பெஷல் ப்ராவிஷன் சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருக்கு ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. Two thousand nineteen fifth August, அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போது அந்த சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறத ஜம்மு காஷ்மீர்லேருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் அடிப்படை உரிமைகளின் காவலன் எது? அடிப்படை உரிமைகளின் காவலனாக செயல்படுவது எது? இந்திய அரசியலமைப்பா, இந்த இந்திய குடியரசுத் தலைவரா, இந்திய நீதிமன்றங்களா அல்லது இந்திய உச்ச நீதிமன்றம்? எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம். ஒரு தனி மனிதனுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்படுது அப்படின்னா அவர் போயிட்டு இந்திய உச்ச நீதிமன்றத்தை அணுகி அந்த அடிப்படை உரிமைகள் வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ அப்போ அடிப்படை உரிமையை வந்து காக்கக்கூடிய ஒரு முதல் கடமையை வந்து உச்சநீதிமன்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அடிப்படை உரிமைகளின் காவலனாக இந்திய உச்சநீதிமன்றம் அழைக்கப்படுது. அடுத்தது பாருங்க, மிசா சட்டம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மிசா சட்டம் அப்படிங்கிறது எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இயற்றியிருப்பாங்க. இந்த சட்டம் மிசா சட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரை வேண்டுமானாலும் அனுமதி இல்லாமலே கைது செய்யலாம். கைது செய்து சிறையில் அடைப்பாங்க, அவங்களுடைய சொத்துக்களை ஜப்தி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மிசா சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா காந்தி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மிசா சட்டம் அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அப்போ நிறைய தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், வாஜ்பாய், அப்புறம் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் அவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க. யாராக இருந்தாலுமே, அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராக இருந்தாலும் இந்த மிசா சட்டத்தின்படி அவர்களிடம் அதை பற்றி எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லாமலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து மிசா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இயற்றப்பட்டது. அடுத்தது பாருங்க, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை டிபிஎஸ்பி நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் சரத்து எது? நீதிமன்றம் மூலமா டிபிஎஸ்பியை செயல்படுத்த முடியாது அப்படின்னு எந்த ஆர்டிகல் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷரத்து முப்பத்தி ஏழு, ஆர்டிகல் தேர்ட்டி செவன்ல சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அதாவது டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே அரசுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கறது மட்டும்தான். ஆனால் நீதிமன்றங்கள், எந்த நீதிமன்றத்தாலையும் அரசை இதை வந்து நீங்கள் கட்டாயமாக செயல்படுத்தணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ண முடியாது. எந்த நீதிமன்றத்தாலையுமே வந்து டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணி செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷரத்து முப்பத்தி ஏழு. அடுத்தது பாருங்க, அடிப்படை உரிமைகளை எப்போது நிறுத்தி வைக்கப்பட முடியும்? எப்போ அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்க வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் விரும்பினாலா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி பிரதம மந்திரியின் ஆணையினால் அப்பயும் வந்து இதை வந்து செயல்படுத்த முடியாது. தேசிய அவசர நிலை, நேஷனல் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் நினைச்சாரு அப்படின்னா அவரால் வந்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியும். அப்போ இதுதான் ஆப்ஷன் சி, தேசிய அவசர நிலைகளின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையின் மூலமாக அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்படும். அடுத்தது பாருங்க, பாலிட்டியில டென் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள். டிஎன்டிஐபிஆர் டிஐபிஆர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து வெளியிட்ட அந்த போஸ்ட் அதுலேருந்து தான் நம்ம வந்து இதை எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து கொஷின்ஸ் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் அன்பு சோலை மையங்கள் மூலம் பயனடைவோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பெண்கள். ஸோ இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள். மூத்த குடிமக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட மையம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு சோலை மையங்கள். இந்த அன்பு சோலை மையங்கள்ல பகல் நேரத்தில் மூத்த குடிமக்களை அங்கே போயிட்டு விட்டோம் அப்படின்னா அங்கே அவங்கள வந்து பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு தேவையான மாத்திரைகள், மருந்துகள் வழங்குறது, அங்கே அவங்களுக்கு தேவையான மருத்துவர்களும் இருப்பாங்க. ஸோ இது வந்து பகல் நேரங்களில் மட்டும் செயல்படக்கூடிய மையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மூத்த குடிமக்களை வச்சு பராமரிக்கிறதுக்காக திறக்கப்பட்ட மையம் தான் இந்த அன்பு சோலை மையங்கள். அடுத்தது டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டத்தின் கீழ் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு வழங்கப்படும் உதவி உதவிகள். டாக்டர் தர்மாம்பாள் அவங்க பேர்ல விதவை மறுமண உதவி திட்டம் அப்படிங்கிறத வழங்கிட்டு இருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு. எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கமும் எட்டு கிராம் தங்க நாணயமும், ஐம்பதாயிரம் பணம் எட்டு கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுது. டாக்டர் அரும் தர்மாம்பாள் அம்மையார் அவங்களுடைய நினைவு சார்பாக மறுமண உதவி திட்டம். அடுத்தது பாருங்க, தமிழ் நிலம் செயலி கொண்டு வரப்பட்ட முக்கிய நோக்கம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில விவரங்களை ஆன்லைனில் அறிய செய்வது. நில விவரங்கள் இப்போ கிராமத்துல குக்கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க நில விவரங்கள் பட்டா சிட்டா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னா அவங்க ஆன்லைன் மூலியமாகவே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக எடுத்துட்டு வரப்பட்ட திட்டம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம் செயலி அப்படிங்கிற ஒரு திட்டம். அடுத்தது பாருங்க, உயிர்காக்கும் உதவி எண் அப்படின்றது என்ன? உயிர்காக்கும் உதவி எண், அந்த ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு, நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி பன்னெண்டு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒன் எயிட்டி ஒன் அல்லது நூற்றி பன்னெண்டு, இது ரெண்டுமே வந்து உயிர்காக்கும் உதவி எண்ணுடைய ஹெல்ப்லைன் நம்பர் தான். அது என்ன உயிர்காக்கும் உதவி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண் குழந்தைகளாக இருந்தாலும் இல்லை அவமானப்பட்டு யாராவது அந்த தற்கொலை செய்கிற அந்த சூழ்நிலையிலலாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக அவர்களுடைய உயிரை காக்கும் விதமாக இந்த உதவி எண் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அதுதான் என்ன அப்படின்னா இந்த இரண்டு எண்கள் நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி பன்னெண்டு. அடுத்தது பாருங்க, சமூக முன்னேற்ற குறியீட்டில் எஸ்பிஐ முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாடு தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு சமூக முன்னேற்ற குறியீட்டில். அடுத்தது இந்தியாவின் முதல் திருநங்கையர் நல வாரியம் எந்த ஆண்டு யாரால் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜி ராமச்சந்திரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பெருந்தலைவர் காமராஜர், இரண்டாயிரத்தி எட்டு கலைஞர் கருணாநிதி, இரண்டாயிரத்தி மூணு ஜெ ஜெயலலிதா. ஸோ யாருடைய ஆட்சி காலத்தில் திருநங்கையர் நலவாரியம் வாரியம் அப்படிங்கிறத அமைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி. ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி எட்டு.
அடுத்தது முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். இந்த திட்டத்தின் கீழே என்ன பண்றாங்க அப்படின்னா முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு உதவி. முன்னாள் படை வீரர்களுக்கு சிறப்பு உதவிகள் வழங்குறாங்க. அது என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க பாருங்க. வீட்டு உதவி, சுகாதார வசதி, திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி, வாகன உதவி. திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே படை வீரர்களுக்கு, அதாவது முன்னாள் படை வீரர்களுக்கு சிறப்பு உதவிகளா இந்த தொழில் முனைவோர் பயிற்சி அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் தமிழ்நாட்டில் கையெழுத்தான முதலீட்டு ஒப்பந்தங்களில் எத்தனை சதவீதம் முதலீடுகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் தமிழ்நாட்டில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அந்த ஒப்பந்தங்கள்ல இது வரைக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சக்சஸ்ஃபுல்லா இப்போ போயிட்டு இருக்கு, அதாவது செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான answer seventy seven percentage, option C, எழுபத்தி ஏழு சதவீத முதலீடுகள் வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, இந்தியாவில் மொத்தம் மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு எத்தனை ஆண்டுகளாக முதலிடத்தில் உள்ளது அப்படின்னா மூன்று ஆண்டுகள். மூன்று ஆண்டுகளாக நம்ம தமிழ்நாடு மின்னணு ஏற்றுமதியில முதலிடத்துல இருக்கு, த்ரீ இயர்ஸ். அடுத்தது பாருங்க, தமிழ் மொழி, கலை, பண்பாடு ஆகியவற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வேர்களை தேடி திட்டம் எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதித்துறையா, உயர்கல்வித்துறையா, சமூக சீர்திருத்தத்துறையா அல்லது அயலக தமிழர் நலன் மற்றும் வாழ்வு மறுவாழ்வுத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் ஆப்ஷன் டி, அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை. இந்த திட்டம் எங்க துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல இந்த திட்டம் அப்படிங்கிறது துவங்கப்பட்டிருக்கும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அயல் நாட்டில் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களை ஆண்டுக்கு ஒரு முறை இருநூறு பேரை தேர்வு செய்து அவங்கள தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டு தமிழ்நாட்டுடைய பண்பாடு எப்படி இருக்கு, கலாச்சாரம் எப்படிலாம் வந்து இருக்கு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது எந்த துறைக்கு கீழே செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை, இந்த துறையில தான் வந்து செயல்படுது. ஏன்னா அயலக தமிழர்கள் அப்படின்னா வெளிநாட்டு தமிழர்கள் அப்படின்றத இதை வச்சே நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ சமூக சீர்திருத்த துறை துறை அப்படின்னு நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணுவாங்க. இது வந்து தப்பு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை, அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறை. ஸோ இதோட வந்து நமக்கு பத்து கேள்விகள் அப்படிங்கிறது ஸ்கீம்ஸ்லேயும் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ டோட்டலாக நம்ம இன்னைக்கு முப்பது கொஷின்ஸ் அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். தமிழில் முப்பது கேள்விகள், பாலிட்டியில் முப்பது, அதே மாதிரி ஸ்கீம்ஸில் தேர்ட்டி சாரி டென் கொஷின்ஸ், பத்து பத்து கேள்விகள் அப்படின்னு முப்பது கேள்விகள் வந்து பார்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். So thank you friends, thank you for வாட்சிங்.